எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் ட்ரிபிள் எஸ் விக்டரி சேனல் மூலம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்கிறோம். இன்றைய நாள் மிக இனிமையான நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். இன்று நம்ம பார்க்க போகிறதுனா ஒரு சுவையான வெஜ் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த பதிவு மூலமாக பார்க்குறோம். அதுக்கு வெங்காயம் ரெண்டு எடுத்து வச்சுருக்கோம். அடுத்தது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அதை வந்து நல்லா வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சாச்சு. அடுத்தது வந்து தக்காளி, தக்காளி வந்து ஒன்று தான், பெரிய தக்காளியாக இருந்தால் சின்னதாக இருக்கிறதுனால ரெண்டு வச்சுருக்கோம். மூணு பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி முன்ன பின்ன போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு, பட்டாணி, பீன்ஸு, கேரட்டு எல்லாம் வெட்டி வச்சாச்சு. காலிஃப்ளவர் மஞ்சத்தூள் போட்டு வெந்நீரில் போட்டு எடுத்து வச்சாச்சு. இப்போ எல்லாம் வந்து வெ வெஜ்ஜு எது உங்களுக்கு என்ன காய்கறிக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து குக்கரில் செய்ய போகிறதுனால குக்கரில் வந்து ஆயில் விட்டாச்சு. ஆயில் விட்டதுக்கப்புறம் அதில் வந்து நெய் வந்து ரெண்டு ஸ்பூன், ஆயில் வந்து ரெண்டு ஸ்பூன், அதுமாரி நெய்யும் ரெண்டு ஸ்பூன் போட்டாச்சு. இப்போ அதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய். பட்டை ரெண்டு துண்டு, ரெண்டு கிராம்பு. நாங்கள் ரொம்ப வந்து மசாலா சேர்க்காததுனால ரெண்டு ஏலக்காய், ஒரு நட்சத்திர சோம்பு இதெல்லாம் போட்டாச்சு. இதெல்லாம் போட்டு எனக்கு ரொம்ப பிரியாணி இலை, ஏன்னா அதிகமான அந்த ம மசாலா எங்களுக்கு பிடிக்கிறதுனால இதை போட்டாச்சு. அடுத்தது வந்து வெங்காயம். வெங்காயம் வந்து நம்ம ந வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை எடுத்து போட்டு நல்லா கொஞ்சம் நல்லா, அதாவது அந்த கலர் மாறுற அளவுக்கு நம்ம அதை நல்லா வதக்கணும். வெங்காயம் வந்து கொஞ்சம் கலர் மாறினதுக்கு அப்புறமாட்டி, அதாவது ரொம்ப தீயை குறைச்சி வச்சுக்கணும். குறைச்சி வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப கருகிட்டால் நல்லா இருக்காது. நம்ம வெஜ் பிரியாணி தான் செய்கிறோம். அதனால் வந்து அதோட நிறம் மாறி ஓரளவுக்கு நல்ல ஒரு பொன்னிறமாக வர்ற வரைக்கும் அந்த வெங்காயத்தை வந்து நல்லா வதக்குறோம். வதக்குனதுக்கு அப் சாரி வதக்குனதுக்கு அப்புறமா வந்து அதில் வந்து பச்சை மிளகா பச்சை மிளகா வந்து எடுத்து வச்சுருக்கோம், போடுறோம். இதுக்கு இடையில வந்து நம்ம வந்து பிரியாணி அரிசி தான் நாங்கள் இதில் செய்ய போகிறதுனால பிரியாணி அரிசியை வந்து ஒரு ஆரம்பிக்கையிலே ஊற வச்சாச்சு. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் இது செய்கிறதுக்கும் அது ஊறுறதுக்கும் சரியாக இருக்கும். அதனால் அரிசியை ஊற வச்சுட்டோம். அது ஊற வச்சதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வெங்காயம் நல்லா வதங்கி வதங்கிடுச்சு. இப்போ மூணு பச்சை மிளகா மூணு பச்சை மிளகாயை போட்டு அதையும் நல்லா வதக்குறோம். வதக்குனதுக்கப்புறம் நல்லா வந்து அதாவது அதோட அந்த பச்சை மிளகாவும் கொஞ்சம் வதங்கினா போதும். வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இப்போ என்ன செய்கிறோன்னு கேட்டிங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஒரே ஒரு ஸ்பூனு போட்டுட்டு நல்லா அதையும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி, அதுக்கு தேவையான அந்த, அதாவது சின்ன தக்காளியாக இருக்கிறதுனால நாங்கள் ரெண்டு, பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று கூட போதும். ஏன்னா வெஜ் பிரியாணி தான் இது, ரொம்பலாம் தேவை கிடையாது. இதை நல்லா வந்து வதக்கணும். அந்த அதாவது அந்த கூழ் ஆகிற வரைக்கும், அந்த தக்காளி வந்து கூழ் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்றணும். வதக்கி விட்டதுக்கப்புறம் தேவை கொஞ்சம் உப்பு போட்டுட்டோம்னா நல்லா வதங்கும். அதனால் கொஞ்சோண்டு உப்பாக போட்டு நல்லா வதக்குறோம். வதக்குனதுக்கப்புறம் அது கொஞ்சம் கூலாகி வரணும். தக்காளி வந்து நல்லா வந்து அது வெந்து வந்தால் தான் அது சுவை நல்லாயிருக்கும். கரைஞ்சிரணும் வெந்து. அப்போ ஒரு ஸ்பூன் தயிர் தயிர் ஒரு ஸ்பூன் அதில் போட்டாச்சு. போட்டு அதையும் நல்லா வந்து வதக்கணும். தயிரை போட்டதுக்கப்புறம் ஒரே ஒரு ஸ்பூன் தான் அதில் தயிர் போட்டிருக்கேன். அந்த தயிரை போட்டு தயிரை போட்டு நல்லா வதக்கிக்கணும். வதக்கிக்கிட்டு அது அதாவது தயிர் வந்து திரித்து திரித்து போகாமல் நல்லா அந்த தக்காளி அந்த மச அந்த வெங்காயத்தோடு சேர்ந்து அந்த தயிர் பச்சை மிளகா எல்லாம் கலக்கிற மாரி நல்லா வ வதக்கி விட்றணும். இதெல்லாம் வதக்கி விட்டோம்னா அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தயிர் வந்து போட்டோடனே எடுக்க முடியாது. ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விடணும். வதக்கி விட்டதுக்கப்புறம் அதுக்கு அதுக்கப்புறம் என்ன செய்யணுன்னா, இப்போ வந்து நம்மளுடைய அடுத்த ஸ்டேஜ் அடுத்த ஸ்டேஜில் நம்ம வந்து அதுக்கு வந்து மிளகாத்தூள், அதுக்கு தேவையான மசாலா. ரொம்ப நாங்கள் காரம், ஏன்னா மூணு பச்சை மிளகா போட்டிருக்கிறதுனால ஒரே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சோண்டு கரம் மசாலா, இது ரெண்டுமே நம்ம போடுறோம். கரம் மசாலாவும் போட்டுட்டு நம்ம வந்து ஒரு சீக்ரெட் மசாலா வச்சுருக்கேன். Secret masala secret masala means அந்த Briyani மசாலா வீட்டிலே ரெடி பண்ணது, அதையும் போட்டு நல்லா வதக்கிறோம். அதுக்கப்புறம் தேவையான அளவு என்ன ஒரு கைப்பிடி ம மல்லித்தழை, ரொம்ப இல்லை, நிறைய போட்டால் ஒரு மாதிரியாக இருக்குங்கிறதுனால கொஞ்சோண்டு ம புதினா, கொஞ்சம் மல்லி, இந்த எது சொன்னால் ம ம மல்லித்தூள், மிளகாத்தூள், சே மசாலா நாங்கள் அரைச்சி வச்சிருந்த மசாலா போட்டதுக்கப்புறம் புதினா மல்லி போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்க காய்கறிகளை ஒன்று ஒன்றா இதில் சேர்க்கணும். கேரட்டு, பட்டா பட்டாணி, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் எல்லாத்தையும் நல்லா போட்டு அந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணுற மாரி. ஏன்னா நான் போட்டிருக்கிறது வந்து ஒரு வீட்டிலே அரைச்ச ஒரு Briyani மசாலா. அது வந்து நீங்கள் வந்து கடையில் விற்கிற Briyani மசாலா போடணுன்னாலும் போட்டுக்கலாம். அது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருக்கனால அதை போட்டாச்சு. கொஞ்சம் காரத்துக்கு ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கோம். இப்போ இந்த காய்கறியோட இந்த மசாலாமெலாம் நல்லா கலந்து வர்ற மாரி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறணும். கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் வந்து சில பேர் வந்து தேங்காய் பால் ஊற்றி செஞ்சாலும் செய்யலாம், அது இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றினாலும் ஊற்றலாம். அது வந்து நம்மளோட விருப்பம்தான். உங்களுக்கு எது பிரிமை பிரியமோ அதை செஞ்சுக்கலாம். அப்போ வந்து இப்போ வந்து நாங்கள் அந்த மசாலா எல்லாம் பட் அந்த காய்கறிகளோட எல்லா மசாலாவும் ஒன்று சேர்ந்துருச்சு. கலந்ததுக்கப்புறமா வந்து இப்போ வந்து நம்ம தேவையான அளவு கொஞ்சோண்டு க கரம் மசாலா, அது ஏன்னா உரப்பு கம்மியாக இருந்த மாதிரி என்னமோ மாதிரி கரல் கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் கரம் மசாலா கலந்துருக்கும். அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஸ்பூன் தான். ஏன்னா ரொம்ப பட்டை சோம்பு வாசம் அடிச்சிச்சுன்னா சில பேருக்கு பிடிக்காது. எங்கள் வீட்டில் பிடிக்காது. அதனால் நான் கம்மியாக தான் போட்டிருக்கோம். நல்லா போட்டு எல்லாத்தையும் நல்லா வந்து மசாலா, அதாவது காய்கறியில் அந்த உப்பு அந்த மசாலாலாம் சேர்கிறதுக்காக கொஞ்சம் நேரம் கிண்டிட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணீர். இப்போ வந்து நாங்கள் வந்து ஒரே ஒரு டம்ளர் வந்து பிரியாணி அரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் ஊற்றுனா போதுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு கரெக்டாக இல்லாட்டி கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் ஒரு கல் தூப்பு தூக்கலாக இருந்தால் தான் பிரியாணி வெந்து வரையில் கரெக்டாக இருக்கும். இது வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன செய்வோம், ஒரு ஒரே ஒரு விசில் விட்டால் போதுங்க. பிரியாணி அரிசி போடுறதுனால ஒரே ஒரு விசில் விட்டால் டக்குன்னு வந்து நம்மளுக்கு என்ன ஆயிரும், அழகான பிரியாணி ரெடி ஆயிரும். வெஜ் வெஜ் பிரியாணி. இதில் வந்து இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிச்சு வரையில் தான் அந்த அரிசியை போடுறோம். எல்லாம் காய்கறியெல்லாம் போட்டு தண்ணி நல்லா ரெண்டு டம்ளர் ஊற்றி அதை நல்லா கொ கொதிச்சு வரையில் நம்ம நம்ம ஒரு டம்ளர் அரிசி வச்சுருக்கோம். அதை போட்டு விசிலை போட்டு நல்லா மூடி வச்சிட்றோம். மூடி வச்சுட்டு ஒரே ஒரு விசில் தாங்க வரணும். ரொம்ப வேக வைக்கக்கூடாது. ஏன்னா பிரியாணி வந்து ஒரு மாதிரி ஆகிடும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். அதனால் ஒரு விசில் மாத்திரம் விட்டு இறக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி பிரியாணி நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. வெஜ் பிரியாணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதேமாரி ஒரு நாளைக்கு செஞ்சு பாருங்கள். வேணும்னா கடைசியில் இறக்கையில் கொஞ்சம் புதினாவும் கொஞ்சம் மல்லியும் தூவி ஒரு ஸ்பூன் நெய்யை ஊற்றி இறக்குனிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். பார்க்குறதுக்கும் சுவை நல்லாயிருக்கும். நாங்கள் ரொம்ப மசாலா போடுறதுனால எப்படி இருக்கும். சில பேருக்கு வந்து காரம் அதிகமாக வேணும்னா எவ்வளோ வேணாலும் காரம்லாம் போட்டுக்கலாம். இது உங்களுக்கு.